அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணனை நீராட்டி திருக்குழல் வாரி அவனுக்கு பூச்சூட்ட வேணும் என்று அவனை அழைக்கிறாள் யசோதை என்பதுதான் இந்த பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி என்று பார்க்கிறோம். அதிலே எட்டாவது பாசுரத்திலே கண்ணபிரானை அழைக்கின்ற பொழுது ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம். இது எங்கோ புராணங்களிலே இருக்க வேண்டும் இந்த சரித்திரம். ஆனால் எந்த புராணத்திலே இருக்கிறது என்று கூட நம்மால் அதை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்தை சொல்லுகிறார். அதாவது மாலிகன் என்று ஒருத்தனா, அவன் கண்ணனுக்கு ரொம்ப உற்ற தோழனாக இருந்தானா. ஆனால் அந்த உற்ற தோழனாய் இருப்பதை கொண்டே அந்த மாலிகன் என்ன பண்ணினானாம், உலகத்திலே இருப்பவர்களை எல்லாம் துன்புறுத்தி கொண்டிருந்தானாம். உடனே கண்ணன் பார்த்தான், எப்படியாவது இவனை இந்த உலகத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும், இல்லை என்றால் இவன் உலகத்திலே இருப்பவர்கள் அத்தனை பேரையும் ஹிம்சை பண்ணி விடுவன் என்று அவனுக்கு தோணித்து, அதனால என்ன செய்தான் என்றால் அது ஒரு அழகான ஒரு காரியத்தை செய்தான். மாலிகனுக்கு தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் எப்படி அப்படி பிரயோகிப்பது, அதை பயன்படுத்துவது என்று கற்றுக் கொடுத்தானா. எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தான். ஆனால் சக்கராயுதத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை. அந்த மாலிகன் அதையும் எனக்கு கற்றுக் கொடுன்னு கேட்டான். அது ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாசுரத்திலே. பாசுரத்திலேயே பார்ப்போம். இவன் கற்றுக் கொடுக்க தொடங்கினான். ஆனால் அதற்குள்ளே சக்கராயுதமே அவனுடைய தலையை அறுத்து விட்டது என்று இது ஒரு சரித்திரம் இருக்கிறது. அந்த சரித்திரத்தை சொல்லி அப்படிப்பட்டவனே நீ பூச்சூடி கொள்ள வாராய் என்று யசோதை அழைப்பதாக பெரியாழ்வாருடைய பாசுரம் அமைந்திருக்கிறது.
சீமாலிகனவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாரவன நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய்.
ஆமால் அறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றமென்னைத் தவிர்த்தாய் இருவாட்சிப்போர் தோட்டவாராய்.
என்ன அழகான சரித்திரம் பாருங்கள். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய். அவனுக்கு மாலிகன் என்பதுதான் பேர். ஆனாலும் கண்ணனுடைய தோழன் அல்லவா, அவன் துஷ்டனாயிருந்தாலும் அவனை பெரியாழ்வார் சீமாலிகன் என்று சொல்றாராம். சீமாலிகன் என்னால் ஸ்ரீ மாலிகன் என்று சொல்லுவது போலே அவனை வேண்டாதவனையும் கூட நாம் ஒரு பத்திரிகை எழுதினோமானா திரு என்று போட்டு எழுதணும் இல்லையா, ஏதாவது உயர் திரு ஏதாவது எழுத வேண்டும் இல்லையா? அதுபோல இங்கே மாலிகன் அவன் துஷ்டன் தான், ஆனால் என்ன செய்வது, கண்ணனுடைய தோழனாயிற்று, அதனால் அவனை ஸ்ரீமாலிகன் என்கிறார் ஆழ்வார். அப்படிப்பட்ட அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், அவனோடு நட்பும் கொண்டிருந்தான் எம்பெருமான். ஆனால் அந்த நட்பு காரணமாகவே அந்த மாலிகனுக்கு கர்வமேறிவிட்டது. என்ன செய்தான்? ஒருத்தரையும் மதியாமல் நடந்தான், எல்லாரையும் அவன் ஹிம்சை பண்ணி கொண்டிருந்தான். நாமும் கூட அப்படித்தான், ஒரு பெரிய செல்வாக்கு என்று ஒரு பெரிய மனிதருடைய தொடர்பு நமக்கு ஏற்பட்டு விட்டதால் ஒருவரையும் மதிக்காமல் நாம் நடந்து கொள்வோம் அல்லவா? அதுபோலத்தான் இவனுக்கும் அந்த ராஜகூல மகாத்மியம் செல்வாக்கு என்று சொல்வார்கள். ஆயினாலே கண்ணனிடத்திலே தனக்கு இருக்கிற செல்வாக்கு காரணமாக எல்லாரையும் துன்புறுத்தி கொண்டிருந்தானாம். பார்த்தான் கண்ணன், இவனை எப்படியாவது இந்த உலகத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்று தோன்றிற்று. என்ன செய்தான் என்னால் அவனுக்கு எல்லா அஸ்தங்கள் அந்த ஆயுதங்களை எல்லாம் பயிற்றுவித்தான். ஆனால் அவன் பயிற்றுவிக்காதது ஒன்றே ஒன்று, சக்கராயுதம் மட்டும்தான். அந்த சீமாலிகன் கேட்டான், எல்லாவற்றையும் எனக்கு கற்பித்து கொடுத்தாயே, ஆனால் இந்த சக்கராயுதத்தை மாத்திரம் நீ ஏன் கற்றுக் கொடுக்கல அப்படின்னு கண்ணனை கேட்டானாம். அதற்கு கண்ணன் சொன்னானாம், அப்பா இந்த சக்கராயுதம் அது எனக்கே உரியது, அது என்ன தவிர வேறு யாரும் பிரயோகம் பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டமான காரியம், அது அதை உன்னால் கற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னான். உடனே கண்ணன் சொன்னத்தை கேட்ட சீமாலிகனா, அது என்ன பெரிய பிரமாதம், எப்படி என்று நீ சொல், நானும் தான் பார்க்கிறேன், அதை ஒரு முறை பிரயோகித்து பார்க்கிறேனே என்று சொன்னானாம். உடனே கண்ணபிரான் அந்த சக்கரத்தை சுழற்றினான். அப்படி சுழற்றி ஆகாசத்திலே எறிந்தான். மறுபடியும் அவனுடைய கையிலேயே அது வந்து சேர்ந்தது. உடனே அதே சக்கரத்தை நீயும் சுழற்று பார்க்கலாம் என்று அந்த மாலிகனுடைய கையிலே கொடுத்தானாம். அவன் என்ன பண்ணினான்னா, அந்த சாமாறு அவனை நீ எண்ணி இத்தோடு அவனுடைய கதை முடிந்தது என்று கண்ணன் முடித்து முடிவு செய்து விட்டான். ஆயினாலே அந்த மாலிகனுடைய கையிலே சக்கரத்தை கொடுத்தானாம். என்ன பண்ணான்? கண்ணன் சுத்துகிற பொழுது பார்த்து கொண்டிருந்தான். இந்த கையிலே வைத்துக் கொண்டு இப்படி சுத்துகிறான் அல்லவா என்று இந்த மாலிகன் அவனை என்ன பண்ணான், இது என்ன பிரமாதம் என்று அந்த சக்கரத்தை வைத்துக் கொண்டானா. இப்படி கிட்டக்க வச்சுட்டு சுத்த ஆரம்பிச்சான். தெரியல அவனுக்கு, கவனிக்கல போல இருக்கு. இந்த கழுத்துக்கு பக்கத்திலேயே வச்சுட்டு அந்த சக்கரத்தை சுத்தினானா. கடைசியில என்ன ஆயிடுதுன்னா, இவனுடைய கழுத்து அந்த சக்கரத்தாலேயே அறுபட்டு இவனே மாண்டு போனான். கண்ணனுடைய தோழனாயிருந்தவன் ஆகையினாலே கண்ணனுக்கு தானே நேரடியாக அவனை கொல்ல மனம் வரவில்லை. அதனால என்ன செய்தான் என்னால், அவனே தன்னை கொன்று கொள்ளும்படியாக ஒரு உபாயத்தை பண்ணிவிட்டான், ஒரு வழியை கண்டுபிடித்தான். என்ன செய்தான் என்னால், அந்த அருகே சக்கரம் சுற்றுவதற்கு இடம் போராமல் இருக்கும்படியாக அந்த சக்கரத்தை இந்த மாலிகன் சுழற்றினான். அது மாலிகன் சுழற்றியதனாலே மாலிகனே தன்னை கொன்று கொண்டான் என்று சொல்லும்படியாக அவன் கழுத்தறுபட்டு விழுந்து விட்டானான்.
அதைத்தான் இந்த பாசுரத்திலே சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய். இந்த சக்கரத்தாலேயே அவனுடைய தலையை அறுத்து விட்டாயே, இதிலேருந்து என்ன தெரிகிறது? ஆமாறு அரியம் பிரானே. ஆமாறு அரியம் பிரானேன்னா என்ன? எதது எப்பப்போ எப்பப்படி நடக்கணும் எல்லாம் அவனுக்குத்தான் தெரியும், நமக்கு எதுவும் தெரியாது. ஆமாறு அரியம் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய். அந்த எம்பெருமானை ஆமாறு அரியம் பிரானான எம்பெருமான் அவனை போய் நாம் சேவிக்கணும் என்னால் எங்க போய் சேவிக்கலாம்னா திருவரங்கத்துக்கு போனால் சேவிக்கலாம். அவன்தான் கிருஷ்ணன். திருப்பாண ஆழ்வார் அவனை அனுபவிக்கிறார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் அணியரங்கன் என்று இன்றைக்கும் கூட திருவரங்கத்திலே படுத்துக் கொண்டிருக்கிற பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் யார் என்னால் அவன் கண்ணன் தான் என்கிறார் திருப்பாண ஆழ்வார். பெரியாழ்வாருடைய அனுபவம் தானே அது. ஆஹா, ஆமாரறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய். எனக்கு வரக்கூடிய ஏமாற்றம் துக்கம் அதையெல்லாம் தவிர்த்தவன் நீ அல்லவோ. இப்படி நீ ஒரு பிள்ளை பிறந்தபடியினாலே தானே எனக்கு ஏமாற்றம், எனக்கு பிள்ளை இல்லையே என்கிற குறை தீர்ந்தது. உன்னை அனுபவித்து நான் ஆனந்தப்படுகிறேன். அப்படிப்பட்ட ஏமாற்றம் என்னை தவிர்த்தவனே நீ இருவாட்சி பூச்சூடவாராய் என்று உனக்காக இருவாட்சி பூவை சேகரித்து வைத்திருக்கிறேன், அதை சூட்டிக்கொள்ள நீ வருவாயாக என்று அவனை அழைக்கிறார். அடுத்ததாக ஒன்பதாவது பாசுரம். இந்த ஒன்பதாவது பாசுரத்திலே அந்த எம்பெருமானுடைய மேன்மையை சொல்லுகிறார். அதே சமயத்திலே அவனுடைய எளிமையையும் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பரமபதத்திலே இருக்கிறவன், ஆனால் அடியவர்கள் நெஞ்சிலேயும் இருக்கிறவன். அப்படிப்பட்ட அந்த பரமபதத்தையும் உதறி தள்ளிவிட்டு இந்த நெஞ்சிலே அந்த கலேபரமிதம் சுஷிரம் சுசூக்ஷ்மம் என்று வேதாந்த தேசிகன் அருளி செய்கிறார். அந்த கலேபரமிதம் சுஷிரம் சுசூக்ஷ்மம் என்று இந்த உடலை மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது என்று வேதாந்த தேசிகன் வரதராஜ பஞ்சாசத்திலே அருளி செய்கிறார். அப்படிப்பட்ட அந்த சரீரத்திலே எம்பெருமான் நெஞ்சிலே வந்து எழுந்தருளிருக்கிறான் என்று அவனுடைய அந்த எளிமை அது இந்த ஒன்பதாவது பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது. என்ன தெரிவிக்கிறார் என்று பாருங்கள்.
அண்டத்தமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கிருந்தாய் தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய் பூமலராள் மணவாளா.
உண்டிட்டுலகின ஏழு போராளில் அயல் துயில் கொண்டாய் கண்டு நான் உன்னையுகக்க கருமுகைக்கோ சோட்டவாராய்.
எம்பெருமான் எங்கே இருக்கிறான் என்றால் அண்டத்தமரர்கள் சூழ அத்தாணி உள்ளங்கிருந்தாய். அதாவது அண்டத்து அமரர்கள் அத்தனை பேரும் சூழும்படியாக அவன், அதாவது பரமபதத்திலே இருக்கக்கூடிய நித்தியசுர்கள் என்ன அல்லது தேவர்கள் என்று சொல்லும்படியாக அவர்களெல்லாம் சூழும்படியாக அத்தாணி என்னால் ஆஸ்தான மண்டபம் அதிலே எழுந்தருளி இருக்கிறான் என்று அப்படி சொல்லலாம். இல்ல அருகிலேயே, அவர்களுக்கு மிக அருகிலேயே எழுந்தருளி இருந்தார் என்ன அத்தாணி என்னால் மிக நெருங்கின இடம் என் அர்த்தம். கீழே பார்த்தோம், அத்தாணி சேவகம் என்று பெரியாழ்வாரே அந்த சப்தத்தை உபயோகித்திருக்கிறார். இங்கேயும் அத்தாணி உள்ளங்கிருந்தாய். அப்படிப்பட்டவன் எங்கே இருக்கிறான்? தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய். தொண்டர்களுடைய நெஞ்சிலே அவன் வந்து உரைகிறான். தனக்கு இருப்பிடமான அவ்வளவு பெரிய பரமபதம் அதை விட்டுவிட்டு எங்கே வந்திருக்கிறான் என்னால் இப்படி அந்தர்யாமியாக இருப்பதென்ன, நெஞ்சிலே எழுந்தருள் இருப்பதென்ன, இதெல்லாம் அவனுடைய சௌலபியம், அந்த எளிமையை காட்டுகிறது. அப்படி தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய். என்ன காரணம் என்னால் தூமலராள் மணவாளா, அந்த தூமலராளான பெரிய பிராட்டியார் அவளுக்கு மணவாளன் ஆகையினாலே அவன் இப்படி தொண்டர்கள் நெஞ்சிலே இருக்கிறான். அதற்கு மேலே என்ன செய்தான் என்றால் உலகேழனையும் உண்டிட்டு ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய். மறுபடியும் பரத்வம், எல்லா உலகங்களையும் தன்னுடைய வயிற்றுக்குள்ளே வைத்துக் கொண்டிருந்து ஓர் ஆலையிலே கிடந்தவன் இப்பொழுது என்ன செய்கிறான்? எல்லாருடைய நெஞ்சுக்குள்ளேயும் தான் எழுந்தருளி இருக்கிறான். எல்லாவற்றையும் தனக்குள்ளே வைத்துக் கொண்டவன் என்ன செய்கிறான்? எல்லாவற்றுக்கு உள்ளேயும் தான் இருக்கிறான் என்று நாம் நினைக்க வேண்டும். எல்லாம் தன்னுலகுள் தனக்குள் நிற்க தானும் அவத்துள் நிற்கும் பிரான் என்று அப்படி எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறானாம். அப்படிப்பட்டவனை பார்த்து என்ன சொல்றான்? நான் இப்படி கண்டு நான் உன்னை உகக்க, நான் உன்னை கண்டு மகிழும்படியாக நீ கருமுகை பூவை சூட்டிக்கொள்ள வருவாயாக என்று இந்த ஒன்பதாவது பாசுரத்திலே அழைத்தார். மேலே பத்தாவது பாசுரத்திலே பலஸ்ருதி, இந்த பத்து பாட்டை கற்பவர்களுக்கு என்ன பயன் என்று சொல்ல வேண்டுமே, பயனே சொல்லாமல் இந்த பதிகத்தை தலை கட்டி விட்டார் பெரியாழ்வார். ஏனென்றால் இந்த பாட்டை அனுபவிப்பதே பயன், அதற்கு மேலே ஒரு பயன் கிடையாது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
செண்பக மல்லிகையோடு செங்கழு நீரிருவாக்கி எண்பகர் பூவங்கொணர்ந்தேன் இன்னிவசூட்டவாவென்னே.
மண்பகர் கொண்ட ஆணை ஆட்சி மகன் துரசெய்த வெம்மாலை பண்பகர் வெள்ளை பொத்தோர்கான் பட்டர்பிரான் சொன்னவத்தே.
என்னென்ன பூக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன? செண்பகம் மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி என்ன மேலே சொன்ன பூக்களிலே ஒரு நாலு பூவைத்தான் சொன்னார். இன்னும் நாலு பூக்கள் சொல்லியிருக்கார், அஞ்சு பூ சொல்லியிருக்கார். எல்லாவற்றையும் சேர்த்து நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். எண்பகர் பூ என்னால் அஷ்டவிதமான பூக்கள்னு சொல்லியிருக்கு, எட்டு விதமான பூக்கள்னு அதையும் கொள்ளலாம், அல்லது எண்ணிறந்த பூக்கள் என்று கூட சொல்லலாம். இப்படி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன், உனக்கு சமர்ப்பிப்பதற்காக எண்ணிறந்த பூக்களை கொணர்ந்தேன், இன்று இவை சூட்ட நீ வா என்று சொன்னவள் யார் என்னால் அவள் ஆய்ச்சி யசோதை சொன்னாள். யாரை பார்த்து சொன்னாள்? மண் பகர் கொண்டானை அதாவது மண்ணை கொண்டவன் வாமனன். வாமனன் வேறு, கண்ணன் வேறல்ல, அது ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட வாயிலே சில வார்த்தைகளை பகர்ந்து மண்ணை கொண்டான். மாவலி மூவடித்தா என்று கேட்டு அப்படி மண்ணை கொண்டானே, அப்படி மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை. இந்த பத்து பாட்டுக்கள் இவை எப்படிப்பட்டவை என்னால் பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்து என்று அந்த பட்டர்பிரானான பெரியாழ்வார் அவர் சொன்ன பத்து என்னால் இது பத்தே என்று முடித்து விட்டார். பத்தே என்னால் இதுவும் ஒரு பத்தே, இதற்கு ஈடாக இன்னொரு பத்து உண்டா, இதற்கு வேறு பயனே தேவையில்லை, இந்த பத்து பாசுரங்களை கற்பதே பயன் என்று மிக அற்புதமாக இந்த பத்து பாட்டுக்கு பலனே சொல்லாமல் இந்த பத்து பாடல்களை கற்பதே உயர்ந்த ஒரு பிரயோஜனம், இந்த பத்து பாடல்களே மிக உயர்ந்தவை என்று சொல்லி இப்படி இந்த பதிகத்தை தலை கட்டினார். இன்னும் பெரியாழ்வாருடைய அனுபவம் தொடர்கிறது, அதை அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.